ஓம் முருகா போற்றி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். என் அன்பு குழந்தையே, இன்று உறங்குவதற்கு முன்பாக எனது இந்த வார்த்தைகள் உன் செவி வந்து சேரத்தான் இறுதிவரை கேட்டுவிட்டு உறங்கச் செல். உன் கனவில் வந்து பல தீர்வுகளை சொல்லி செல்கின்றேன். உன் கஷ்டங்களை தீர்த்து வைக்கின்றேன். ஆம் குழந்தையே, நான் நினைத்தால் எந்த ரூபத்திலும் வருவேன். கண்களை திறந்து பார்க்கும் அளவிற்கு விஸ்வரூபமாக காட்சியளிப்பேன் என்று என் குழந்தை, நீ கண்களை மூடி உறங்கும் போதே உன் கண்களில் நுழைந்து கனவாக வருவேன். நான் உன்னிடம் ஒன்றை பேச வேண்டும் என்று நினைத்துவிட்டால் எப்படியும் என் குரலை நீ கேட்கும்படி செய்து விடுவேன். நானும் உன்னிடம் ஒரு செய்தியை சேர்க்க வேண்டும் என்று நினைத்துவிட்டால் யாரிடமாவது சொல்லி அல்லது யாரின் உள்ளம் புகுந்து உன்னிடம் வந்து சொல்லும்படி செய்து விடுவேன். உனக்கு பிரச்சனைகள் அதிகரிக்கும் பொழுதெல்லாம் நான் உன்னோடு தான் இருக்கிறேன் என்பதை பல ரூபங்களில் பல வடிவ வடிவங்களில் உனக்கு உணர்த்திருக்கின்றேன். நீயும் பல முறை உணர்ந்துத்தான் இருக்கிறாய். என்னை காண வேண்டும் என்று நினைத்தாலும் அத்தனை சுலபத்தில் அது நிகழ்ந்து விடாது. ஆனால் நான் உன்னை காண வேண்டும் என்று நினைத்துவிட்டால் அடுத்த நொடியே உன் கனவின் மூலமேனும் நான் காட்சி தந்து விடுவேன். இதோ இப்பொழுது உன்னிடம் முன்கூட்டியே சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உறங்குவதற்கு முன்பு இதை ஒரு முறைக்கு இன்று உன் கண்களுக்கு கனவாக வந்து காட்சி தருவேன். வெறுமனே நான் கனவுகளில் உன் கனவுகளில் வந்து போவதில்லை. உன்னிடம் சூட்சமமாக உன் பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வாக ஒரு செய்தியை சேர்க்கப் போகின்றேன். எனவே உறங்கினாலும் விழிப்போடு இரு. துன்பங்கள் வந்தபோதும் என் மீது நம்பிக்கை குறைவுபடாமல் இருந்தால் அவர்களுக்கு என் உதவி கண்டிப்பாக கிடைக்கும். உன் கருத்தை உனக்கு பதில் நான் சுமந்து கொண்டிருக்கின்றேன். உன் செயல்களில் உன்னை விட நானே முன்னால் வந்து நிற்பேன். நீ விழிப்புணர்வு என்று இருந்தாலும் நான் மிகவும் விழிப்புணர்வோடு தான் உன் முன் நின்று நடத்தி வைக்கின்றேன். என்னென்ன கிரகத்தால் இப்பிறவியில் என்னை நீ ஆராதிக்கின்றாயோ, என்னை நீ வணங்குகின்றாயோ, அப்படி என்னை வணங்கும் நேரம் உனக்கு கிடைத்தது ஒரு யோகம்தான். உன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து நல்லதொரு வாழ்வினை பெறத்தான் போகின்றாய். உன் உன் murugar, அதாவது எனது பக்தையான நீ, எனது பக்தரான நீ என்னை வழிபடும் பொழுது நீ வேண்டிய அனைத்தையும் நான் நிச்சயமாக நிறைவேற்றி தர காத்து கொண்டிருக்கின்றேன். என்னிடம் ஒவ்வொன்றாக கேள், எல்லாவற்றையும் ஒரேடியாக கேட்டு விடாதே. என்னிடம் ஒவ்வொரு வேண்டுதலாகவே நிச்சயமாக ஒவ்வொரு வேண்டுதலையும் உனக்கு ஒன்றன் பின் ஒன்றாக நிறைவேற்றி தருகின்றேன். அதுவே என்னுடைய கடமை, அதுவே என்னுடைய வேலை. என்னை நம்பி வந்த பக்தர்களுக்கு நான் நிச்சயமாக நீ கேட்டது ஒன்றாக இருந்தால் நான் அதை பத்து மடங்காக தருகின்றேன். அதுதான் என்னுடைய வேலை.
ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும் என்று நம்பு. எல்லாம் நல்லபடியாகவே நடத்தி தருகின்றேன். ஓ முருகா போற்றி. நன்றி, வணக்கம்.